அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, அருமை உறவுகளே, வாய்மையே வெல்லும் என்பார்கள். இந்த காலத்திலெல்லாம் இது முடியுமா என்று கேள்விகள்தான் நம்மிடத்தில் எழுகிறதே தவிர, நமக்கு முன் வாழ்ந்த முன்னோர்கள் உண்மையை நிலைநிறுத்துவதற்காக உயிரையே கொடுத்தார்கள். தனக்கு உலகத்தில் உறவுகள், சுற்றி இருக்கும் நண்பர்கள் எல்லாம் ஒதுங்கி போகும் நேரத்திலும் கூட உண்மையை காப்பாற்ற, உண்மையை உரைக்க துணிந்து களத்தில் தன்னந்தனியாக கூட வாழ்ந்திருக்கிறார்கள். அப்படியான ஒரு வரலாற்று செய்தியை தான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டு தபூக் என்ற யுத்தம் நடைபெறுவதற்கு அறிவிப்பு வந்துவிட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்தவுடன் சஹாபாக்கள் எல்லாம் முழு மூச்சோடு வேகமாக கிளம்பிக் கொண்டிருக்கக்கூடிய காலம் அது. எல்லாரும் தயாரிப்பு செய்கிறார்கள். ரசூலுல்லாஹின் அறிவிப்பு தூர பயணம், எனவே பொருளாதார பலம் வேண்டும், அதே போன்று ஆட்கள் அதிகம் வேண்டும், மிக நீண்ட பயணம், கடுமையான வெயில் காலம், அதற்கான எல்லா முன் ஏற்பாட்டையும் சஹாபாக்கள் செய்து கொள்ளுங்கள் என்ற அறிவிப்பு சொன்னவுடன் ஆங்காங்கே போட்டி போட்டுக்கொண்டு சஹாபாக்கள் அந்த யுத்த களத்திற்கு விரைந்து தயாராகி கொண்டிருக்கிறார்கள். என்ன, வெளியிலே சுற்றி பார்க்கவா போகிறார்கள்? இல்லை, யுத்தத்திற்கு போகிறார்கள். போனால் இரண்டும் நடக்கலாம், வெற்றியும் கிடைக்கலாம் அல்லது வீர மரணமும் அடையலாம். ஆனாலும் கூட அவர்களுக்கு வீர மரணம் என்பது அல்லாஹ் தருகிற பரிசு என்று நினைத்தார்கள். எனவேதான் அந்த யுத்தம் என்ற அறிவிப்பு வந்தவுடன் போட்டி போட்டுக்கொண்டு கிளம்பினார்கள். போட்டி போட்டுக்கொண்டு பொருளாதாரத்தை வந்து பங்களிப்பு செய்தார்கள். தன்னால் ஆன எல்லா விதமான முழு மூச்சோடு இறங்கி அதற்கான ஏற்பாட்டை செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரே ஒரு சஹாபி, கஅப் பின் மாலிக் என்பது அவருடைய பெயர். நல்ல வசதி, விவசாயத்தில் நல்ல ஒரு வரவு ஏற்பட்டிருக்கிறது, வாகனம் நல்ல விதமான வாகனங்கள் இருக்கிறது, எல்லா ஏற்பாடும் அவருக்கு இருக்கிறது. போக வேண்டும், கிளம்ப வேண்டும், தயாராக வேண்டும் என்ற சிந்தனையிலே இருந்தவர் அப்படியே நாள் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி போகிறது. இன்னைக்கு காலையில் கிளம்பலாம், இல்லை சாயங்காலம் கிளம்பலாம், மறுநாள் காலையில் கிளம்பிடலாம், அதற்கான ஏற்பாடு செஞ்சிடலாம் என்று ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு நாளாக காலை மாலை காலை மாலை என்று கடந்து கடந்து போய் ஒரு கட்டத்தில் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவை விட்டு தபூக்குக்கு கிளம்பி ஆகிவிட்டது, போயாச்சு. இப்பவும் அவருடைய மனது ஒன்றும், இன்னைக்கு ராத்திரி கிளம்புனா நாளை காலைல போயிடலாம், நாளை கிளம்புனா நான் ராத்திரிக்குள்ளே போய் சேர்ந்துடலாம் என்ற மனநிலையிலேயே இருந்தார். இறுதியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் அங்கே தபூக்குக்கு போய் போரை முடித்துவிட்டு மதீனாவுக்கு திரும்புகிறார்கள் என்ற செய்தியை கேள்விப்படுகிறார். ஆஹா, போகலாம் போகலாம் என்று தள்ளி போட்டது இப்பொழுது நம்மால் போகவே முடியாமல் ரசூலுல்லாஹ் திரும்பியே வந்து விட்டார்களே என்ற கவலை அவருடைய உள்ளத்தை போட்டு வாட்டி எடுத்தது. என்ன செய்வது, எதை சொல்லி தப்பிப்பது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் வார்த்தையை மீறக்கூடியவர் அல்ல கஅப் ரலியல்லாஹு அன்ஹு. நபி சொன்னால் உடனேயே அதற்கு கட்டுப்படக்கூடிய மகத்தான மாமனிதர் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு. ஹதீதிலே வந்திருக்கிறது, இப்னு அபி ஹத்ரத் என்று சொல்லக்கூடிய ஒருவர் கஅப் ரலியல்லாஹுவிடத்திலே கடன் வாங்கியிருந்தார். அந்த கடனை திருப்பி கேட்டார்கள் ஒரு நாள் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு. பள்ளிவாசல் வைத்து பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு அந்த பேச்சு வார்த்தைகள் தடித்து கூ கூ என்று சத்தமாகிவிட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வீட்டிலேருந்து வெளியே வந்து பார்க்குற அளவுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு பார்க்குற அளவுக்கு சத்தம். வெளியே வந்தால் அந்த கஅப் ரலியல்லாஹும் இப்னு அபி ஹதரத்துக்கும் இடையிலே வார்த்தை மோதல். இப்போ விவரத்தை கேட்டுட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஅப் ரலியல்லாஹு கூப்பிட்டு சொன்னாங்க, அவர் கஷ்டப்படுறாரு, நீங்கள் தான் கடன் கொடுத்துறீங்க, அவர் கடன் வாங்கினவர் தான், இருந்தாலும் என்னுடைய யோசனை அவருக்கு நீங்கள் கொடுத்த கடனில் பாதியை தள்ளுபடி செய்து விடுங்களேன், மீதி பாதியை மட்டும் வாங்கிக்கங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சொன்ன உடனே கஅப் ரலியல்லாஹு அதுவரை தான் கொடுத்த காசை திரும்பி தர வேண்டும் என்று ரொம்ப கடினமாக அவரிடத்திலே பேசி கொண்டிருந்த கஅப் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் சொன்ன உடனே உடனே இப்னு அபி ஹதரத் இடத்திலே சொன்னார்கள், தோழரே, நீங்கள் எனக்கு பாதி கடன் தந்தா போதும், அதுவும் உங்களால் எப்பம் கொடுக்க முடியுதோ கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார்கள். இதுதான் நபிக்கு கட்டுப்பட வேண்டும் என்கின்ற, நபியின் வார்த்தையை மீறக்கூடாது என்பதின் மீது இருந்த அக்கறையின் வெளிப்பாடு. அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வார்த்தையை அப்படியே முழுமூச்சாக எடுத்து அதை பின்பற்றக்கூடிய மகத்தான மனிதர் கஅப். ஆனால் இந்த யுத்தத்தில் என்னவோ தெரியவில்லை, அவருக்கு ஏற்பட்ட ஒரு விதமான எண்ணம் அப்படியே பின்தங்கி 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 கடைசியிலே யுத்தத்திற்கே போக முடியாமல் ஆகிவிட்டது. கிட்டத்தட்ட 80 பேர் அந்த யுத்தத்துக்கு போகலை. அதில் முஸ்லீம்கள் சிலர், முனாஃபிக்கின்கள் பலர். முனாஃபிக்கின்கள் என்றால் நயவஞ்சகர்கள், பொய்யான சாக்கு போக்குகளை சொல்லி முன்கூட்டியே நபியிடத்தில் அனுமதி வாங்கி கொண்டவர்கள் சிலர். போய்விட்டு வந்த பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து பல நயவஞ்சகர்கள் பொய்யான காரணங்களை சொல்லி இதனால் தான் நாங்கள் வரவில்லை என்ற விஷயத்தையும் சொல்லி நபியிடத்தில் அதற்கான விதிவிலக்கை வாங்கி கொண்டு போனவர்கள். இவருக்கும் யோசனை வருது, என்ன செய்யலாம், என்ன சொல்லலாம், எதையாவது சில விஷயங்களை சொல்லிவிடலாமா பொய்யாக சொல்லிவிட்டு அதிலிருந்து ரசூலுல்லாஹ் நமக்கு மன்னிப்பு கேட்பார்கள், அந்த மன்னிப்பே கூட நமக்கு போதுமானதாக இருக்கும் என்ற எண்ணம் வர அவருடைய ஆழ் மனதில் இருந்த அழுத்தமான ஈமான், அந்த இறை நம்பிக்கை சொன்னது, சத்தியமாக சொல்லக்கூடாது. நீங்கள் சொல்வது யாரிடத்தில்? முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில். சராசரி மனிதரை போன்ற அவர்கள் சொல்லிட்டு அப்படி கடந்து போயிடுவாங்களா? அல்லாஹ் இறை செய்தியை கொடுத்து விடுவான். வஹியை கொடுத்து விட்டு தண்டித்து விட்டால் என்ன ஆவது?
காபே, உன்னுடைய பெயர் காலத்துக்கும் அழியாமல் போய்விடுமே, இப்படி செய்யலாமா என்று நினைத்தவர் உடனேயே அவர் தனக்குத்தானே சமாதானம் சொல்லிக்கொண்டு, என்ன ஆனாலும் பரவாயில்லை, நபியிடத்தில் வந்தவுடன் உண்மையவே சொல்லுவோம், எதுவும் பிரச்சனை இல்லை, என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன ஒரு நெருக்கடி வந்தாலும் அதை சமாளிப்போம் என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே போய் சலாம் சொல்லி, யா ரசூலுல்லாஹ், நான் வராததற்கு காரணம் இதுதான், இப்போ கிளம்பிடலாம், நாளை கிளம்பிடலாம், சாயங்காலம் கிளம்பிடலாம், ராத்திரி கிளம்பிடலாம், மறுநாள் கிளம்பிடலாம் அப்படின்னு நினச்சி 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 பின்தங்கி கடைசியிலே என்னால் இந்த யுத்தத்திற்கே கலந்து கொள்ள முடியாமல் போய்விட்டது நபியே என்று வருத்தத்தோடு சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு தெரியும் இவர் சத்தியம் உரைக்கிறார், உண்மை பேசுகிறார் என்று தெரியும். இதற்கு முன்னால் பல நபர்கள் வந்தார்கள், அவர்களெல்லாம் பொய்யான காரணங்களை கூறிவிட்டு சாக்கு போக்குகளை சொல்லிவிட்டு போய்விட்டார்கள். இவர் உண்மை சொல்லுகிறார், வெளிப்படையாக இவர் இருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே சொன்னாங்க, நீங்க உண்மையை ஒத்துக்கொண்டு என்கிட்ட வந்து இந்த விஷயத்தை சொல்லி மன்னிப்பு கேட்குறீங்க, அல்லாஹ் தான் இதற்கு தீர்ப்பளிக்க வேண்டும், நீங்கள் அல்லாஹ்வின் தீர்ப்பு வரும் வரை காத்திருங்கள் என்று சொல்லி அனுப்பிவிட்டார்கள். ஹதரத் கஅப் ரலியல்லாஹுவிற்கு ஒரு புறம் மகிழ்ச்சி, நம்ம என்ன சிரமத்தில் இருந்தோமோ உள்ளதை உள்ளபடியே சொல்லிட்டோம். மறுபுறம் அல்லாஹ் தீர்ப்பளிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டால் அந்த தீர்ப்பு வருவதற்கு எத்தனை நாளாக போகிறது, இதற்கு இடைப்பட்ட காலத்தில் என்னென்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்ற கற்பனை சிந்தனை அவருக்கு ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஒரு சில நாட்கள் நகர்ந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஅப் ரலியல்லாஹுவின் விஷயத்திலும் இவர் போன்ற இன்னும் இரண்டு சஹாபாக்கள், முராரா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, அதே போன்று ஹிலால் என்கின்ற ஒரு சஹாபி, மூவரும் தோழர்கள் சஹாபாக்கள். இந்த மூவருமே போகலை, மூவருமே உண்மையான காரணத்தை சொன்னாங்க, பொய்யான காரணங்களை சாக்கு போக்குகளை சொல்லவில்லை. இந்த மூவர் விஷயத்திலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு புது விஷயத்தை சொன்னாங்க, சஹாபாக்களை சொல்லி அறிவுறுத்தினாங்க. இனிமேல் அல்லாஹ்வின் உத்தரவு மறு உத்தரவு வரும் வரை இந்த மூவரிடத்திலும் யாரும் பேசக்கூடாது, எந்த தொடர்பும் வைக்கக்கூடாது. இந்த உத்தரவு வந்த உடனே கஅப் ரலியல்லாஹுவுக்கு வருத்தமா தாங்கலை. யாருமே பேசக்கூடாதா? யார்ட்டையுமே நாங்கள் கொடுக்கல் வாங்கல் செய்யும் பொழுது எந்த உறவும் இருக்கக்கூடாதா? என்ன இது, எப்படி இருப்பது என்ற ஒரு நிலை ஏற்பட்டது, நெருக்கடி ஏற்பட்டது. பூமி அவர்களுக்கு விசாலமாக இருந்தாலும் கூட சுருங்கி போனதாக அவர்கள் கருதினார்கள். உயிர் வாழ்றதே சிரமம். நினச்சி பாருங்களேன், நம்ம ஒரு பள்ளிவாசலுக்கு போகிறோம், தொழுகிறோம், அங்கே 100 பேர் தொலை வராங்க. ஆனால் நம்ம மட்டும் தனியாக இருக்கிறோம், நம்மள்ட்ட யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க, நம்மளோட யாரும் பேச மாட்டேங்கிறாங்க, நம்ம சலாம் சொன்னால் யாரும் பதில் சொல்கிறதில்லை. கஅப் ரலியல்லாஹு சொன்னார்கள், நான் பள்ளிவாசலுக்கு பாங்கு சொன்ன உடனே போவேன். அந்த காலகட்டத்திலே நான் போய் சஃபிலே ரசூலுல்லாஹ் என்னை பார்க்கும் விதத்திலே அமர்ந்திருப்பேன். நபிக்கு சலாம் சொல்வேன், அவர்கள் முகத்தை திருப்பிக் கொள்வார்கள். நான் அவர்கள் என்னை பார்த்து எதையாவது கேட்க மாட்டார்கள் என்ற எண்ணத்தில் உட்கார்ந்திருப்பேன். என்னிடத்தில் பேசவே மாட்டார்கள். எனக்கு அதற்கு அது ஆறாத வலியாக பெரும் சிரமமாக இருந்தது. எல்லாருமே ஒதுங்கி போயிட்டாங்க, எல்லாருமே ஒதுங்கி போயிட்டாங்க, யாரும் பேசல.
இப்படியே கழிந்தது 40 நாட்கள். இந்த 40 நாட்களுக்கு இடையிலே பல்வேறு விதமான சோதனைகள் எனக்கு வந்தது. எனக்கு நெருங்கிய நண்பர், என்னுடைய தோழர், என்னுடைய உறவுக்காரர் அபூ கத்தாதா, அவரிடத்திலே போய் நான் சொன்னேன், அபூ கத்தாதா, உனக்கு தெரியத்தானே செய்யும் அல்லாவின் ரசூலை நான் பிரியப்படுகிறேன் என்று உனக்கு தெரியும் தானே, நான் உண்மைதானே சொன்னேன், நான் ரசூலுல்லாவுக்கு பிரியமானவர் தானே, என்னுடைய உள்ளத்திலே அல்லாவின் தூதருடைய அந்த முஹப்பத் இருக்கத்தானே செய்கிறது என்று நான் சொன்னேன். அவர் எனக்கு பதிலே சொல்லவில்லை. மறுபடியும் அதே போன்ற அவரிடத்திலே கேட்டேன், மறுபடியும் பதிலே சொல்லவில்லை. மூன்றாவது முறையாக நான் அவரிடத்தில் மறுபடியும் போய் கேட்டேன், அவரும் அப்பொழுதும் எனக்கு பதிலே சொல்லவில்லை. அப்பொழுது அவர் சொன்னார், அது அல்லாவுக்கும் ரசூலுக்கும் தான் தெரியும் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். என்னிடத்தில் அவ்வளவு நெருக்கமாக பிரியமாக அன்போடு நட்போடு பழகியவர் கூட என்னிடத்தில் பேசுவதற்கு வரவில்லை. காரணம், அல்லாவின் ரசூலுடைய உத்தரவு, தொடர்பு கூடாது என்று. அப்படியே அதை பேணினார்கள். இடையிலே ஷாம் நாட்டிலிருந்து அங்கே இருந்த ஒரு கிறிஸ்துவ மன்னர் எனக்கு ஒரு கடிதம் கொடுத்து அனுப்பியிருந்தார். நபிகளோடு நான் பேசுவதில்லை என்ற செய்தியை கேள்விப்பட்டு, நீங்கள் நபிகளோடு பேசுவதில்லை, உங்களுடைய உறவுகளை எல்லாம் அவர்கள் அறுத்து வைத்திருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டேன். நீங்கள் என்னோடு சேர்ந்து கொள்ளுங்கள், நாம் ரெண்டு பேரும் இணைந்து கொள்ளலாம், உங்களுக்கான எல்லா ஏற்பாட்டையும் நான் இங்கே செய்து கொடுக்கிறேன், இங்கே வந்து விடுங்கள் என்று ஷாம் நாட்டிலிருந்து ஒரு கடிதம் காபு ரலியல்லாஹுவுக்கு வந்திருந்ததாம். கடிதத்தை வாங்கி படிச்சுட்டு காபு ரலியல்லாஹு சொன்னாங்களாம், அன்னைக்கு இருந்த மனோநிலையில நம்ம இருந்திருந்தோம்னா நம்ம என்ன முடிவு எடுத்திருப்போம்னு தெரியாது, அல்லாஹுக்கே வெளிச்சம். ஆனால் சஹாபாக்கள் தோழர்கள் எவ்வளவு உன்னதமானவர்கள், அதை பார்த்துட்டு அவ்வளவு சிரமத்தில் அவ்வளவு நெருக்கடியில் மதீனாவில் வாழ வேண்டுமா என்ற எண்ணமெல்லாம் அவர்களுக்கு வரவில்லை. உடனே பார்த்துட்டு படிச்சுட்டு சொன்னாங்களாம், இதுவும் அல்லாஹ்வுடைய ஒரு சோதனை தான். அப்படியே தீயிட்டு கொளுத்தினார்கள் அந்த கடிதத்தை. கசக்கி தூர போடவில்லை, எடுத்து வைக்கலாம் அப்பொழுது பின்னால் உதவும் என்று நினைக்கவில்லை. உடனுக்குடன் அந்த கடிதத்தை தீயிட்டு கொளுத்தினார்கள். இந்த இடைவெளியை பயன்படுத்தி இன்னொருவன் வந்து எனக்கும் நபிக்கும் மத்தியிலே பிளவை ஏற்படுத்த முனைகிறான் என்றால் அதற்கு நான் இடம் கொடுக்கவே மாட்டேன் என்று காபிர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய செய்கையின் மூலமாக நிரூபித்து காண்பித்தார்கள். இப்படியே 40 நாட்கள் கழிந்து விட்டது, யாரும் பேசவில்லை. 40 நாளைக்கு பிறகு இன்னொரு மறு உத்தரவு நபியிடத்திலிருந்து வருகிறது. இந்த மூவரும் தங்களுடைய மனைவிமார்களோடு சேர்ந்து இருக்க வேண்டாம் என்ற உத்தரவு வருகிறது. இந்த உத்தரவு வந்தவுடன் காபிர் ரலியல்லாஹு அந்த உத்தரவு கொண்டு வந்த இடத்திலே கேட்டார்களாம், என்ன உடனேயே நான் என்னுடைய மனைவியை தலாக் கொடுக்க வேண்டுமா? இருந்தாலும் செய்கிறேன், நபி சொன்னால் அதையும் செய்வேன், என்னுடைய மனைவிக்கு விலக்கு தர வேண்டும், விவாகரத்து கொடுக்க வேண்டும் என்று நபி சொன்னாலும் கூட செய்வேன், ஏன்னா சொன்னது நபி அப்படின்னு சொன்னாங்க. உடனே வந்தவர் சொன்னால், விவாகரத்துல ரசூலுல்லாஹ் கொடுக்க சொல்லலை, உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய உறவு வேண்டாம், தாம்பத்தியம் வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். உடனே ஹஸரத் காபிர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய மனைவி பார்த்து சொன்னாங்களா, உங்க அத்தா வீட்டில் போய் நீங்கள் கொஞ்ச நாள் இருங்க, ரசூலுல்லாஹ்வின் மறு உத்தரவு வரும் வரை. இப்படி மனைவி, மக்கள், ஊர், உறவு, நண்பர்கள், சுற்றி இருக்கக்கூடிய சுற்றத்தார்கள் யாரிடத்திலும் தொடர்பு இல்லாமல் சுமார் 50 நாட்கள் காபிர் ரலியல்லாஹு அன்ஹு தனிமையில் கழிக்கிறார்கள். யோசித்து பாருங்கள், வெறும் 5 நிமிடமே நம்மால் தனிமையில் கழிக்க இயலாது. எந்த உறவும் இல்லாமல், எந்த பேச்சுவார்த்தையும் இல்லாமல், யாரிடத்திலே கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் கழியுமா நேரம்? புத்தி பேதலித்து போய்விடும், பைத்தியம் பிடித்து விடும் நமக்கெல்லாம்.
நம்மிலே பேச்சு இல்லை, கையிலே இருக்கக்கூடிய மொபைலை ஒரு 5 நிமிடத்திற்கு ஒரு தடவை எடுத்து கொஞ்சம் அப்படியே அதை சுரட்டி விடாமல் விட்டாலும் கூட இன்று நம்மிலே பலருக்கு பைத்தியமே பிடித்து விடுகிறது. பேசவே முடியலை யார் மூலம் யார்ட்டையும். 50 நாள் கழிஞ்சு போச்சு. 50வது நாள் காலையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வசனத்தை கொடுத்தான். 9வது அத்தியாயத்திலே 117வது வசனத்திலிருந்து 119வது வசனம் வரை அல்லாஹ் இறக்கினான். இறக்கி அந்த 3 நபர்களும் பொய் சொல்லாமல் உண்மை உரைத்தார்கள். அவர்களுக்கு அந்த உண்மை உரைத்ததனால் ஏற்பட்ட கஷ்டம், நெருக்கடி எல்லாவற்றையும் அல்லாஹ்வுக்காக சகித்துக் கொண்டார்கள். ஒதுங்குவதற்கு அல்லாஹ்வை தவிர்த்து வேறு எந்த இடமும் இல்லை என்பதை உன்னதமாக உணர்ந்தார்கள். அவர்களின் பாவ மன்னிப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். அவர்கள் செய்த குற்றங்களை அல்லாஹ் மறைத்து விட்டான், மன்னித்து விட்டான். நபியை நீங்கள் அறிவிப்பு செய்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு இந்த நிகழ்ச்சியை சொல்லிட்டு அல்லாஹ் ஒரு செய்தி சொன்னா உம்மத்துக்கு, யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ வ கூனு மஅஸ்ஸாதிகீன், ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வை பயப்படுங்கள், உண்மையாளர்களுடன் நீங்கள் சேர்ந்திருங்கள். இந்த உண்மையாளர்களான அந்த 3 சஹாபாக்களுடைய அந்த உண்மையான குணத்தை, அந்த உயர்ந்த பண்பை, அந்த அவர்களிடத்தில் இருந்த உயர்ந்த தன்மையை வெளிப்படுத்திவிட்டு அவர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது என்ற செய்தியை சொல்லிட்டு, நீங்களும் வாழும் பொழுது உண்மையாளர்களோடு சேர்ந்து வாழுங்க, உங்கள் வாழ்க்கை மேம்படுவதற்கு அது முக்கியமான காரணமாக இருக்கும் என்று அல்லாஹ் சொன்னான். அன்புக்குரிய சகோதரர்களே, அருமை சகோதரிகளே, பெரியோர்களே, இந்த நிகழ்ச்சி, இந்த வசனம் இறங்கியவுடன் அன்றைய காலை தொழுகை, ஃபஜர் தொழுகையை கஅப் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டினுடைய மாடியிலே தொழுது கொண்டிருந்தார். ஒருவர் யாரோ எங்கிருந்தோ ஒரு மலை உச்சியிலிருந்து சத்தம் போட்டு சொல்லுகிறார், காபே சுபசோபனம் பெற்றுக்கொள், நீங்கள் அல்லாவின் புறத்திலிருந்து மன்னிக்கப்பட்டு விட்டீர்கள், அல்லாஹ் அல் குர்ஆனிலே வசனம் இறக்கிவிட்டான், உங்களுக்கு மன்னிப்பு கிடைத்து விட்டது, வாருங்கள் நபியிடத்திலே என்பது போன்று உண்டான ஒரு அறிவிப்பு கேட்கிறது. இவருக்கு சந்தோஷமா தாங்கல கஅப் ரலியல்லாஹு, அல்லாவே நம்மை வஹியை கொடுத்து மன்னித்து விட்டானா, ஆனந்த களிப்பிலே நேராக இறங்கினார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க போனார். போனவர் நபியை சந்தித்து அளவலாவி கைகுலுக்கி கட்டி அணைத்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உன்னதமான அந்த நெருக்கத்தை பெற்று கொண்டார். ரசூலுல்லாஹ்விடத்திலே சொன்னார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் குர்ஆனில் வசனத்தை இறக்கி என்னை தூய்மைப்படுத்தி விட்டான், என்னுடைய அந்த தவறை மன்னித்து விட்டான், எனவே இதற்கு பகரமாக என் சொத்தை எல்லாம் மொத்தமாக அல்லாஹ்வின் பாதையிலே கொடுக்க போகிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியா சரி தந்துருங்க என்று சொல்லலை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கானது இருக்க வேண்டும், உங்கள் பிள்ளைகளுக்கானது இருக்க வேண்டும், மொத்தமாக தருவது சரியில்லை என்று சொன்னார்கள். அப்படியானால் ஒரு குறிப்பிட்ட ஒரு யுத்தத்தை சொல்லி, இந்த யுத்தத்தில் எனக்கு கிடைத்த பொருளையாவது நீங்கள் முழுமையாக எடுத்துக்கொள்ளுங்கள், ஹைபர் யுத்தத்தில் எனக்கென்று சில பங்குகள் கிடைத்தது, அது மட்டும் எனக்கு போதும், மற்றது எல்லாவற்றையும் நீங்கள் அல்லாஹ்வின் பாதையிலே நான் கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு அடுத்த ஒரு வார்த்தை சொன்னார்.
நான் உண்மை உரைத்ததினாலே, உண்மையை நான் பாதுகாத்ததினாலே அல்லாஹ் என்னை குர்ஆனின் வசனங்களை இறக்கி காப்பாற்றி விட்டான். இனிமேல் என் வாழ்நாள் முழுவதும் உண்மையாக நான் இருப்பேன், உண்மையை தவிர வேற எதையும் நான் எப்பொழுதும் பேசவே மாட்டேன் என்று ஹஜ்ரத் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிவிட்டு அதை வாழ்நாள் முழுக்க பாதுகாத்தார்கள். அன்பு பெருமக்களே, இந்த நிகழ்ச்சி நமக்கு கற்றுத்தரக்கூடிய பெரிய பாடம். இன்னைக்கு சின்ன சின்ன காரியத்திற்காக வேண்டி சர்வசாதாரணமாக பொய் பேசி போய்விடுகிறோம். சர்வசாதாரணமாக பொய்யை பேசிவிட்டு அதை கடந்து போய் அதெல்லாம் பெரிய பாவமே கிடையாது, அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது என்பது போன்று ஆகிவிட்டது. பொய் பேசாட்டி எப்படிங்க வியாபாரம் பண்ண முடியும்? பொய் பேசாட்டி எப்படிங்க வாழ முடியும்? பொய் சொல்லாமல் எப்படிங்க இந்த இடத்த கடக்க முடியும் என்பது போன்று பொய்யையும் கூட நியாயப்படுத்தக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது. ஆனால் ஒருவர் உண்மை பேசினார் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் அல் குர்ஆனில் வசனத்தை இறக்கி அவர்களை கண்ணியப்படுத்தினான் என்பது மட்டுமல்ல, உலக அழிவு நாள் வரை வரக்கூடிய மக்கள் இந்த வசனத்தை படிக்கும் பொழுதெல்லாம் கஅப் ரலியல்லாஹுவினுடைய வரலாற்றை கடக்காமல், அந்த வரலாற்று பின்னணியை தெரிஞ்சு கொள்ளாமல் போக முடியாது என்கிற அளவிற்கு அவர்களின் பெயர், அவர்களின் வரலாறு உலக அழிவு நாள் வரை வரக்கூடிய மக்களின் உள்ளங்களிலே நிலைத்து நின்று பேசிக்கொண்டிருக்கக்கூடிய செய்தியாக அல்லாஹ் ஆக்கிவிட்டான். அப்படிப்பட்ட மகத்தான நல்லோர்கள் சஹாபாக்கள் வரலாறு நமக்கு எக்கச்சக்கமான பாடங்களை சொல்லித் தருகிறது. வல்ல அல்லாஹ் நம்மையும் உண்மையாளர்களாக வாழச் செய்வானாக. எந்த சந்தர்ப்பத்திலும் பொய்யுக்கு நாங்கள் இரையாகி விடாமல் அல்லாஹ் பாதுகாப்பானாக. எல்லா நிலையிலும் உண்மையாளர்களோடு சேர்ந்திருக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வல்ல ரஹ்மான் வழங்கி அருள் புரிவானாக. ஆமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.